இன்றும் ஒரு குறிப்பிட்ட இடத்தைச் சேர்ந்தவர்கள் நூறு ஆண்டுகள் வாழ்கிறார்களே, இதன் ரகசியம் என்ன? முற்காலத்தில் மக்கள் நூறு ஆண்டுகள் கூட நோயின்றி நல்ல வாழ்வை வாழ்ந்தனர். ஆனால் இன்று சராசரி வாழ்வு அறுபதை நெருங்கிவிட்டது. மக்கள் தங்கள் வாழ்நாளில் பலமுறை மருத்துவரை சந்திக்க நேரிடும் காலமாக மாறிவிட்டது. காலநிலையில் சிறிய மாற்றம் ஏற்பட்டாலும் சளி, இருமல் போன்றவைகளால் மக்கள் பாதிக்கப்படுகின்றனர். ஆனால் ராஜஸ்தானின் ஒரு பகுதியில் மக்கள் முன்பு போலவே இன்னும் நூறு ஆண்டுகள் வாழ்கின்றனர். இதன் பின்னணியில் உள்ள காரணம் உங்களை ஆச்சரியப்படுத்தும். ராஜஸ்தானின் ஜுன்ஜுனு மக்களவைத் தொகுதியை பற்றிதான் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். இந்த இடத்தில் வாக்குப்பதிவு தொடர்பாக கணக்கெடுப்பு நடத்திய போது இங்கு பலர் நூறு வயதுக்கு மேற்பட்டவர்கள் என்பது தெரிய வந்தது. இந்த விஷயம் மக்களின் கவனத்தை ஈர்த்தது. இன்றும் ஒரு குறிப்பிட்ட இடத்தைச் சேர்ந்தவர்கள் நூறு ஆண்டுகள் வாழ்கிறார்களே, இதன் ரகசியம் என்ன? அதை விசாரித்த போது ஆச்சரியமூட்டும் தகவல்கள் வெளியாகின. இந்த ஆண்டு ஜுன்ஜுனு பகுதியில் நூறு வயதுக்கு மேற்பட்ட இரண்டாயிரம் வாக்காளர்கள் உள்ளனர். இவர்களது வயது ரகசியம் தெரிய வந்தபோது இவர்கள் உணவில் சிறப்பு கவனம் செலுத்துவது தெரிய வந்தது. இந்த மக்கள் பால், தயிர், மோர், சாங்கிரி போன்ற சத்தான பொருட்களை அன்றாடம் தங்கள் உணவில் சேர்த்துக் கொள்கிறார்கள். இவற்றுக்கும் சந்தையில் கிடைக்கும் பொருட்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதனால்தான் அவர்களால் நீண்ட காலம் வாழ முடிகிறது. கோதுமை ரொட்டியை தவிர்ப்பது. ஜுன்ஜுனு பகுதி மக்கள் தங்கள் உணவில் கரடு முரடான தானியங்களை சேர்த்துக் கொள்கிறார்கள். இவற்றின் ரொட்டிகள் கோதுமையில் இருந்து தயாரிக்கப்படுவதில்லை. மாறாக ஜோவர், தினை, அந்துப்பூச்சி, மூங்கில் போன்றவற்றிலிருந்து தயாரிக்கப்படுகின்றன. இது தவிர இவர்கள் உடல் உழைப்பை தவிர்ப்பதில்லை. எங்கும் செல்ல வாகனங்களுக்கு பதிலாக நடந்து செல்வதையே விரும்புகின்றனர். இது தவிர குடிநீரை எப்போதும் சூடாக்கவும் குடிக்கின்றனர். இவ்வாறே இம்மக்கள் நூறு வருடங்களுக்கு மேலாக வாழ்ந்து வருவதாக கூறுகின்றனர்.